Brother brother Anton Rajanayagam, ஆஹ் இப்பொழுது நீங்கள் கலையத்தில் வந்து நிற்கிறீர்கள்.
அழைங்க.
உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். நூற்றி பத்து நாடுகளும் ஆஹ் அன்பாக வரவேற்கிறார்கள். உங்களுடைய சத்தத்தை கேட்டு உங்களுடைய வார்த்தையை ஆஹ் கேட்டு ஆசீர்வாதத்திற்குள் வருவதற்கு என்றபடியால் நீங்கள் வந்து உங்களோட வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுங்கள். God bless you. Brother Mahendra.
Amen, ஆமென், ஹல்லேலூயா.
Amen.
நாங்கள் தேவனுடைய ஆலயத்துக்கு செல்வது மகிழ்ச்சியை தருகிறது. ஆலயம் அவருடைய எங்களுடைய மெய்யான தேவனுடைய ஆலயத்திற்கு நாங்கள் போகும் பொழுது எங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கிறது. நாங்கள் அதை பார்க்க போகிறோம். ஒரு ஜெபத்துடன் ஆரம்பிப்போம். கிருபையும் இரக்கமும் பரிசுத்தம் நிறைந்த எங்கள் அன்பு தகப்பனே, உம்முடைய ஆலயத்தில இருக்கிற நன்மைகளால நீர் எங்களை திருப்தியாக்குற தேவன், எங்கள் ஒவ்வொருவரை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக உம்முடைய சமூகத்துல நாங்கள் வந்து நிற்கிறோம். இந்த நிகழ்ச்சியை கேட்கிற ஒவ்வொருவரும் கேட்கிற காதுகளை கொடுக்கும்படியாக, அவர் உணர்வுள்ள இருதயத்தை கொடுக்கும்படியாக, என்னுடைய வாயின் வார்த்தைகளும் இருதயத்தை தியானங்களும் உமக்கு அப்பொழுது பிரியமாக இருக்க நீர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். துதி கன மகிமை ஒன்றான மெய்த்தேவனாகிய உமக்கே செலுத்தி ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒருவரையும் ஆசீர்வாதித்து ஜெபிக்கிறேன். எங்களை எப்பொழுது நேசிக்கிற எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். சங்கீதம் நூற்றி இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முதலாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்ன போது மகிழ்ச்சியாயிருந்தேன். அவர்கள் தேவனுடைய ஆலயத்துக்கு போக அழைக்கும் பொழுது, போகும் பொழுது நாங்கள் மகிழ்ச்சியாயிருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த இடத்துல துதிக்கும் பொழுது, தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கும் பொழுது அவருடைய கனிகள் கிரிகை செய்கிறது. சமாதானம், சந்தோஷம், ஜோய் ஆஃப் the லோட்டை நாங்கள் உணரக்கூடியதாக அந்த இடத்துல இருக்கிறது. பாருங்கள், இப்படியாக தாவீது அந்த அவன் சொல்லுகிறான், தாவீது இப்படியாக ஆலய நான் மகிழ்ச்சியாய் இருந்தேன் என்று சொல்லுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இன்றைக்கு புதிய ஏற்பாட்டில வாழுகிற நானும் நீங்களும் நாங்கள் தான் ஆலயமாக இருக்கிறோம். ஆலயங்கள் எல்லாம் இணைந்து சபையாக நாங்கள் ஒரு இடத்துல கூடுகிறோம். அந்த சபையில தேவன் பிரசன்னமாக இருக்கிறார். அவர்தான் தலைவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாங்கள் போகிற ஒவ்வொருவரும் அவருடைய அவயவங்களாக தேவன் தலையாக இருக்கிறார். பாருங்கள், இப்படியாக அவருடைய ஆலயத்தில பல நன்மைகளை தேவன் எங்களுக்கு தருகிறவராக இருக்கிறார். பாருங்கள், தாவீது சங்கீதம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாலாவது வசனத்தில பார்க்கும் பொழுது, கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதையே நாடுவேன். பாருங்கள், ஆலயத்தில் தங்கி இருப்பது, அவருடைய மகிமையோடு இணைந்திருப்பது, அது ஒரு இந்த உலகத்தில கிடைக்காத ஒரு ஜோய், சந்தோஷத்தை சந்தோஷமாக இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பாருங்கள், யோ மோசேக்கு தேவன் தன்னுடைய மகிமையை காண்பித்தார். அப்பொழுது மோசே சொல்லுகிறார், அவர் இரக்கமும் மனதுருக்கமும் இரக்கமும் மனதுருக்கமும் இப்படியான அத்தனை அன்புள்ள குணங்களும் உடையவரா உடையவர் தான் அந்த தேவன் என்று சொல்லி அவன் உணர்வதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவர் மன்னிக்கிற தேவன். யார் உங்கள் யாரா இருந்தாலும் நீங்கள் இயேசுவை இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அந்த ஒன்றான மெய்த்தவரிடத்துல ஜெபம் பண்ணும் பொழுது அவர் உங்களுடைய பாவத்தை மன்னித்து இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினான பாவங்களை கழுவி அவர் மெய்யான தேவன் என்பதை உங்களுக்கு உங்களுக்கு வெளிப்படுத்துவார். பாருங்கள், அவர் கனவில வருவார், சில வேளைகளில் அற்புதங்களை செய்து வருவார். ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அவர் ஒவ்வொரு மாதிரி தன்னை வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை கொடுத்து அவர்களை அவர்களை சந்தோஷத்தை கொடுத்து இப்படியாக வெளிப்பட்டு படுவார். இப்படியாக வெளிப்படும் பொழுது தரிசனத்தில் வெளிப்படுவார், வசனங்களின் ஊடாக பேசுவார். இப்படியாக நீங்கள் சபைக்கு போகும் பொழுது அவர் வார்த்தை அவருடைய வார்த்தைகளுக்கு கூடாக பேசுவார். இப்படியாக அவர் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதத்தில இடைப்படுகிறவராக இருக்கிறார். பாருங்கள், சவுல் என்ற என்ற மனிதனை பார்க்கும் பொழுது அவன் சவுலாக இருக்கும் பொழுது கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக செயற்பட்டான். பாருங்கள், அவர் தேவன் இடைப்பட்ட பொழுது, இயேசு இடைப்பட்ட பொழுது அவர் ஒளியாக மூன்று நாள் அவன் கண் பார்வை இல்லாதவனாக இருந்ததையும் பாருங்கள். இயேசு சொல்லுகிறார், நீ முள்ளில் உதைக்கிறாய், முள்ளில் உதைப்பது உனக்கு கடினம் என்று அவனுக்கு எச்சரித்து அவனை தனது தனது ஊழியக்காரனாக எடுத்து இந்த வேதாகமத்தில பல புதிய ஏற்பாட்டில பல வேதாகமங்களை எழுதினதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பாருங்கள், அவன் துன்பத்தை ஒவ்வொரு துன்பங்களை எத்தனையோ எத்தனையோ து-, துக்கங்களுக்கூடாக அவன் போனான். பாருங்கள், நாற்பது பேர் உண்ணாவிரதம் இருந்து எப்படியாவது ச-, சவுலை பவுலாக மாறின சவுலை கொன்று விட வேண்டும் என்றெல்லாம் பாருங்கள், பிசாசு அத்தனை மக்களை எழுப்பி இருந்தாலும் அவன் எதிலேயும் கவலைப்படாமல் தேவன் என்னுடைய பெலன், என்னுடைய அடைக்கலம் என்ற என்ற ஒரு நம்பிக்கையோடு ஓடி தன்னுடைய ஓட்டத்தை நிறைவாக முடித்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவர் தன்னிடத்தில் வருகிறவர்களை அவர் ஒரு பொழுதும் கைவிட மாட்டார். பாருங்கள், அவருக்காக மரித்தாலும் மரிக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவ ஆத்துமாக்களையும் அவருடைய பலிபீடத்தில வைத்து அவர் அவர் வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறார். பாருங்கள், மரிப்பதற்கு முன்பாக ஊழியக்காரருடைய ஆத்துமாவை மீட்டுக் கொள்ளுகிறார். பாருங்கள், சரீரம் மண்ணுக்கு போகிறது, அந்த ஆத்துமா தேவனுடைய பலிபீடத்தில இருந்து தேவனை நோக்கி கதறுகிறது. எப்பொழுது இப்படியாக செய்தவர்களுக்கு கிறிஸ்துவுக்கு மரிக்கும் பொழுது அந்த பலிபீடத்தில இருந்து அந்த ஒவ்வொரு ஆத்துமாக்களும் தேவனிடத்துல கேட்கிறது, எப்பொழுது நீர் பதில் செய்வீர் என்று சொல்லி. பாருங்கள், ஒரு அப்பாவியினுடைய இரத்தம் சிந்தப்படும் பொழுது, இந்த உலகத்துல ஒரு மனிதன் கொலை செய்யப்படும் பொழுது அந்த இரத்தம் தேவனை நோக்கி கூ-, கூப்பிடுகிறது. அந்த தேவன் அந்த இரத்தத்துக்கு பதில் கொடுக்க வேண்டிய நீதிபதியாக அவர் இருக்கிறார். பாருங்கள், எங்களுடைய தேவாதி தேவன் ஒரு பிசாசினால் பிடிக்கப்பட்ட ஒரு மனிதன் இப்படியாக கொ-, கொல்லும் பொழுது அந்த ஒவ்வொரு கொல்லப்பட்ட பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு ஆத்துமாக்களை தேவன், அஹ், தேவன் போஷிக்கிறவராக பரலோகத்தில அவர்களை அவர்களை வழி நடத்துகிறவராக தேவன் இருக்கிறார். அவர் கைவிடுகிற தேவன் அல்ல. ஒரு குறிப்பிட்ட அளவு தொகை தொகையான மக்கள் தேவனுக்காக மரிக்க வேண்டும். அந்த தொ-, தொகை நிறைவேறும் பொழுது அவர் அதற்கு பதில் அவர், அவர் நீதி செய்கிற தேவனாக இருக்கிறார். பாருங்கள், மனிதர்கள் மனம் திரும்பாத பட்சத்தில சோதோம் கொமோரா பட்டணத்தில ஒரு பத்து நீதிமான்கள் கூட இல்லாத பட்சத்தில அவர் அந்த பட்டணத்துக்கு நீதி செய்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மனம் திரும்பி விடும் பொழுது அவர் இரக்கமுள்ளவராக நினிவே மக்கள் தேவனிடத்தில் அந்த ராஜா தொடக்கம் அத்தனை மக்களும் மனம் திரும்பின பொழுது பாருங்கள், அந்த பட்டணம் அழிக்கப்பட வேண்டிய பட்டணம். அவர்கள் பாவத்தில் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை தொடர்ந்து செய்து வந்தவர்கள். ஆனாலும் தேவன் இரக்கமுள்ளவர், இரக்கமுள்ளவராக அவர்கள் மனம் திரும்பினார்கள் என்று உணரும் பொழுது ஒரு தேசத்தில் உள்ள ராஜா மனம் திரும்ப வேண்டும், ஒவ்வொரு குடியானவரும் மனம் திரும்ப வேண்டும். இப்படியாக தேவனுக்கு ஏற்ப, ஏற்ற குறிப்பிட்ட அளவு மக்கள் ரட்சிக்கப்படும் பொழுது அந்த தேவன் அந்த தேசத்தில இரக்கம் வைக்கிறவராக அந்த தேசத்தை அழிப்பது அவருடைய பிரியம் அல்ல. துன்மார்க்கன் மரித்து மரித்து மண்ணோடு மண்ணாக போய் நரகத்துக்கு போவது எங்களுடைய படைத்த தேவனுக்கு, அந்த ஒன்றான மெய்த்தேவனுக்கு பிரியமில்லை. அவன் மனம் திரும்பி இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு என்னிடத்துல மீண்டுமாக வந்து சேருவதில்லோ என்னுடைய பிரியம். ஏனென்றால் அந்த ஒவ்வொரு மனிதனும் தேவனுடைய சாயலாக அவன் ரூபத்தின்படியும் படைக்கப்பட்ட மனிதன் நரகத்தில பிசாசு வஞ்சிக்கிற பிசாசு அவனை வஞ்சிக்க கூடாது என்ற ஒரு எண்ணத்துக்கூடாக அவர் எப்பொழுது அந்த இந்து மக்கள், முஸ்லிம் மக்கள், இப்படியான புத்திஸ்ட் மக்கள் ஒவ்வொருவரும் இயேசுவிடத்துல வருவார்கள் என்று சொல்லி தேவன் பரலோகத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறார். நாங்கள் நாங்களும் அறியாமல் இருந்தோம், பாவத்துல வாழ்ந்தோம். எங்களை எங்களை அவர் தெரிந்து கொண்டார். தெரிந்து எங்களை எங்களை அவர் தரிசனமுத்த தந்து எங்களுடைய பாவங்களை மன்னித்து அவர் ஜீவ அப்பமாக அவருடைய அப்பத்தை நாங்கள் அப்போ அப்பத்தை உட்கொண்டு அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணி அவரோடு கூட அவருடைய ராஜ்யத்துல நாங்கள் அவரோடு பானம் பண்றதற்காக எங்களை அழைத்திருக்கிறார். அவரோடு கூட வாழுகிற வாழ்வு இந்த உலகம் உங்களுக்கு ஒரு நிரந்தரம் அல்ல. இன்றைக்கு பல மனிதர்கள், தமிழ் மக்கள், நீங்கள் வஞ்சிக்கப்பட்டு வாழுகிறீர்கள். மதங்களுக்கூடாக, பாவத்துக்கூடாக. இந்த இம்மையோடு வாழ இம்மையோடு வாழ்ந்து முடிப்பதல்ல வாழ்வு. இம்மைக்கு பின்பு மறுமை இருக்கிறது. அந்த மறுமையில அந்த ஒன்றான மெய்த்தேவனோடு நித்திய நித்தியமாக வாழுகிற வாழ்வை நீங்கள் இழந்து விடக்கூடாது. பாருங்கள், இன்றைக்கு இந்த இந்த தேசங்கள் கூட இங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நாடு நாட்டுக்காக யுத்தம் பண்ணி அந்த நாடுகளை நாடுகளை பிடித்துக் கொள்கிறார்கள். சில பெரிய நாடுகள் சிறிய நாடுகளை பிடித்துக் கொள்வதையும் பாருங்கள். இப்படியாக பெருமை கூடாக ஆயுதங்களுக்கு கூடாக மனிதனை மனிதன் கொலை செய்து நாடுகளை பிடித்துக் கொள்கிறார்கள். பாருங்கள், தேவன் இயேசு இந்த உலகத்தில் இருந்த பொழுது பாருங்கள், அவர் அவர் நான் இந்த உலகத்தில பேதுரு நினைத்தான் இந்த உலகத்திலேயே ஒரு ராஜ்யத்தை, அந்த சீடர்கள் சிலர் நினைத்தார்கள் இந்த உலகத்திலேயே இயேசு எங்களுக்கு ஒரு ராஜ்யத்தை பிடித்து தருவார் என்று. அவர் அவர் பாருங்கள், அந்த அந்த கூண்டில நிற்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், இந்த ராஜ்யத்தை நான் நான் ஸ்தாபிக்க வரவில்லை. பாருங்கள், அவருடைய பரலோக ராஜ்யம், நான் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நாங்கள் யோவான் பதினாலாம் அதிகாரத்துல பார்க்கும் பொழுது, நான் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கும் இடத்துல நீங்கள் இருக்கும்படி மீண்டுமாக நான் வந்து உங்களை அழைத்து செல்வேன். பாருங்கள், சொன்னபடி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அதே போல சொன்னபடி மீண்டும் வருகிறவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. முதல் முறை வரும் பொழுது ம- மனுக்குலத்திற்காக இரத்தம் சிந்தி அந்த வெளியேற பெற்ற இரத்தத்தினால மனுக்குலத்தை மீட்பதற்காக வந்தார். மீண்டுமாக வரும் பொழுது அவர் ஜட்ஜ் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க வருகிறார். நீங்கள் ஆயத்தமாக இருக்க வேண்டும். அவருக்கு பிரியமாக வேதாகமத்தில் சொல்லப்பட்ட காரியங்களை செய்து பாவத்துக்கு, பழைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டு புதிய மனிதனாக இயேசுவை போன்று நன்மை செய்கிறவர்களாக வேதாகமத்தின் படி வாழுகிற மனிதனாக மனிதனாக நீங்கள் மாறிக்கொள்ள வேண்டும். விழித்திருக்க வேண்டும், ஜெபித்திருக்க வேண்டும். இப்படியான வஞ்சிக்கிற ஆவிகளை ஆவிகளை இனங்கண்டு கொள்ள வேண்டும். இந்த ஆவிகளை பகுத்தறியும் வரங்களை கனிகளை பெற்றுக்கொண்டு இப்படியான இந்த கடைசி காலத்துல வஞ்சிக்கிற ஆவிகளிலே இருந்து நீங்கள் நீங்கள் எதிர்த்து நிற்க வேண்டும் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கு. இப்படியாக அவர் உங்களை அவருடைய ராஜ்யத்திலே நித்திய நித்தியமாக வாழுகிற ராஜ்யத்துக்கு அழைக்கிறார். பாருங்கள், மறுபக்கத்துல நரகம், அது ஒரு விசாலமான பாதையாக இருக்கிறது. இது இடுக்கமான பாதை. இயேசுவிடத்துல வரும் பொழுது நீங்கள் ஒரு இருளிலே இருந்து ஒளியான ராஜ்யத்துக்கு வருகிறீர்கள். இருளில் இருக்கும் மக்கள், இந்த உலகத்தில பழைய ஏற்பாட்டில வாழ்ந்த மக்கள் இருளில இருந்தார்கள். இயேசு பிறந்த பொழுது பாருங்கள், பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இருளில் இருக்கும் மக்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். அந்த பாவ இருள், சாப இருள், இப்படியாக பிசாசு செய்கிற நோய்கள், கவலைகள், கண்ணீர்கள், துக்கங்கள், மரணங்கள் எல்லாவற்றையும் இயேசு வெற்றி சிறந்தார். மரணத்தையும் மரணத்தின் அதிகாரியான சாத்தானையும் தன்னுடைய மரணத்தினால வெற்றி சிறந்து பாருங்கள், இன்றைக்கு ஊழியம் செய்கிற சபையை அவர் மகிமைப்படுத்தி இருக்கிறார். சபையில நீங்கள் அவருக்காக ஊழியம் செய்ய வேண்டும். வேலையாட்களோ குறைவும் அறுவடையோ மிகுதியாக இந்த காலங்களில் இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பாரு, நாங்கள் சங்கீதம் முப்பத்தாறாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே, உமது ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். ஆலயத்தில பாருங்கள், சம்பூரணத்தினால் திருப்தி அடைவார்கள். அவருடைய பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை தந்து, ஞானத்தை தந்து, புத்தியை தந்து, அறிவை தந்து, அவருடைய வசனத்தின்படி பரலோக ராஜ்யத்தை நீதியை தேடும் பொழுது எங்களுக்கு எல்லாம் மீதி எல் தேவைகள் எல்லாவற்றையும் அவர் சந்திக்கிற தேவனாக இருக்கிறார். பாருங்கள், துன்மார்க்கர் வழியில் இல்லாமலும் பாவிகள் உட்காரும் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் வேதத்தில் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இப்படியாக எங்களுடைய காரியங்கள் வாய்க்கவில்லை என்றால் நாங்கள் தவறு செய்கிறோம். துன்மார்க்கத்தில துன்மார்க்க காரியங்களில் ஈடுபடுகிறோம், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களில் ஈடுபடுகிறோம். இப்படியாக நீங்கள் எப்படித்தான் உழைத்தாலும் பொத்தலான பைகளில நீங்கள் போட்டுக்கொள்வீர்கள். அதற்காகத்தான் உங்களுக்கு இயேசு வேண்டும். பொத்து உங்களுடைய வருமானத்தை அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார், உங்களை கைவிடுகிற தேவன் அல்ல. அடுத்த வசனத்திலே நாங்கள் பார்க்கும் பொழுது, ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது, உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம். இயேசுதான் அந்த மெய்யான வெளிச்சம். அந்த வார்த்தையில வெளிச்சம், அவரில வெளிச்சம், எங்களுடைய முகத்தை பிரகாசிக்கிற வெளிச்சம். அவர் பரலோகத்தில நாங்கள் வாழுகிற இடத்துல இராக்காலம் இல்லாத வெளிச்சம். அவர்தான் ஒளியாக உலக அங்கு சூரியனும் சந்திரனும் வேண்டுவதில்லை, அவர்தான் வெளிச்சமாக இருக்கிறார். பாருங்கள், எங்களையும் இயேசுவை போல ஒரு பட்டணத்திலே இருக்கிற ஒரு ஒளி கலங்கரை விளக்கத்தை போல நாங்கள் பட்டணத்துக்கு வெளிச்சம் கொடுக்கிறவர்களாக மாற வேண்டும் எங்களை அழைத்திருக்கிறார். இந்த கடைசி காலத்தில் ஒரு எழுப்புதலை காண அந்த மெய்யான தேவனுடைய வெளிச்சம் எங்களுக்குள்ள வந்து இயேசுவை போல நாங்கள் நன்மை செய்கிறவர்களாக மாறி இயேசுவை போல மாற வேண்டும். அவர் அவர் கற்றுத்தந்த வசனத்தின்படி மாறி நாங்கள் நன்மைகள் செய்யும் பொழுது எங்களில இயேசுவை பார்ப்பார்கள், மக்கள் ரட்சிக்கப்படுவார்கள். சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில, நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன், தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பியிருக்கிறேன். பாருங்கள், ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு புதிய கிருபையை தந்து எங்களை பச்சையான ஒலிவ மரத்தை போல, ஒலிவ மரத்தை நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் அது பச்சை பசேல் என்று இருக்கும். அந்த நாங்கள் எங்களுடைய இலங்கை இந்தியா தேசங்களில பனை மரத்தில இருக்கிற பல பொருட்களை நாங்கள் பாவிக்கிறோம். அந்த பனை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பல பொருட்கள். ஆனால் தேவனுடைய ஆசீர்வாதமான மரம் ஒலிவ மரம். இந்த ஒலிவ மரத்திலே இருந்து அத்தனை ஆசீர்வாதங்களும் அந்த ஆசீர்வாதங்களும் இந்த ஒலிவ மரத்தில இருக்கிறது. பாருங்கள், மனிதருக்குரிய உணவுக்கான ஆசீர்வாதங்களும் தேவனுக்குரிய அபிஷேக எண்ணெயை தயாரிக்கிற ஒலிவ ஒலிவ ஒயில் இருந்துதான் அபிஷேக ஒலிவ எண்ணெயை தயாரிக்கிறார்கள். பாருங்கள், இப்படியாக இலைகள் வேர்கள் ஒவ்வொரு பகுதிகளும் ஒரு பச்சையான ஒலிவ மரத்தை போல ஒரு நீரோட்டத்து நீரோடை அருகில் வளருகிற ஒரு மரத்தை போலதான் ஒலிவ மரம் அதனுடைய கனி கனி கொடுக்கிறதாக இருக்கிறது. இப்படியாக இஸ்ரவேல் மக்களின் ஆசீர்வாதத்திற்கு காரணமும் இந்த ஒலிவ மரமா மரமாகத்தான் இருக்க வேண்டும். தேவனுடைய ஆசீர்வாதம் சங்கீதம் அறுபத்தைந்தாம் அதிகார நாலாவது வசனத்தில, உம்முடைய பிரகாரங்களில் வாசமாயிருக்கும்படி நீர் தெரிந்து கொண்டு சேர்த்து கொள்ளுகிறவன் பாக்கியவான். உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால் திருப்தியாவோம். நீங்கள் ஊழியம் செய்கிறீர்களா? தேவனுடைய வீட்டில தங்கி இருக்கிறீர்களா? தேவனுடைய வீ தேவனுடைய வேலைகளை நீங்கள் செய்கிறீர்களா? தேவனுடைய ஆலயத்தில நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையையும் தேவன் கனப்படுத்துகிறார். உங்கள் அதற்குரிய ஆசீர்வாதத்தை தேவன் தருகிறவராக இருக்கிறார். அவர் அவருடைய ஆலயத்தில நீங்கள் ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால் திருப்தியாகும். அங்கு வேலை செய்யும் பொழுது நீங்கள் சந்தோஷத்தோடு ஆலயத்தில வேலை செய்ய வேண்டும். அவர் நன்மை உள்ள இடம்தான் அந்த ஆலயம். அந்த நன்மையினால உங்களை திருப்தி ஆக்குறவர் தான் எங்களுடைய எங்களுடைய தேவன். சங்கீதம் எண்பத்தி நாலாம் அதிகாரம் முதலாவது வசனத்தில் பார்க்கும் பொழுது, சேனைகளின் கர்த்தாவே, உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவை. நீங்கள் நீங்கள் எதையும் சிந்தியாமல் ஜெபத்தில துதியில அவரோடு இணைந்திருக்கும் பொழுது அங்கு ஒரு சந்தோஷம், இன்பமான பரலோக சந்தோஷத்தை உணர முடியும். பாருங்கள், இந்த உலகத்தில இருக்கிற அற்ப சந்தோஷங்களை விட அற்ப சந்தோஷங்கள், அந்த அற்ப சந்தோஷங்களை பாவம் தான் இந்த உலகத்தில் ஒரு சந்தோஷமாக மனிதர்கள் நினைக்கிறார்கள். அதல்ல சந்தோஷம். தேவனுடைய அபிஷேகத்தை பெற்று தேவனுக்கு பிரியமாக நடப்பதுதான் அந்த இந்த உலகத்துல கிடைக்காத சந்தோஷமாக இருக்கிறது. நாங்கள் அடுத்த வசனத்திலே பார்க்கும் பொழுது, என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரயா பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவளவுமாயிருக்கிறது. என் இருதயமும் என் மாம்சமும் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கம்பீர சத்தமிடுகிறது. பாருங்கள், எங்களுடைய தேவன் ஜீவனுள்ள தேவன், எங்களுக்கு உயிரை தந்த தேவன், அவரும் உயிருள்ள தேவன். பாருங்கள், இன்றைக்கு மதங்களில பார்த்தீர்களாக இருந்தால் எல்லாம் டெட் டெட் ஆனவைகளை அவர்கள் அவர்கள் அந்த தங்களுடைய மதங்களை ஆராய்ந்து பார்த்தீர்களாக இருந்தால் உயிரற்ற சடலங்களாக, உயிரற்றவைகளாகத்தான் அவைகள் அனைத்தும் இருக்கின்றன. ஒரு அருவருப்பான தெய்வங்களாக, அருவருப்பான காரியங்கள். இந்த மெய்யான உயிருள்ள தேவன் இதை பார்த்து அருவருக்கிறார். அருவருப்பை அவர் அவர் காண்பிப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எரிச்சல் அடைகிறார். பாருங்கள், ஒரு நாள் இப்படியான தேவர்களுக்கு, இப்படியாக தேவர்களை தண்டிக்கிற தேவனாக இருக்கிறார். தண்டித்து தண்டிக்கிற தேவனாக இருக்கிறார். அதற்கு முன்பாக நீங்கள் மனம் திரும்பிவிட வேண்டும் என்று விரும் விரும்புகிறார். ஹல்லேலூயா. ஆவியானவரே நன்றி, வல்லவரே நன்றி, வாக்குமாறாதவரே நன்றி. துதிக்கிறோம், தோத்தரிக்கிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா.
Hello pastor, pastor Anton.
பாஸ்டருடைய line cut ஆயிட்டுது.
Ranjani, your video is on.
அவருடைய லைன் கட் ஆயிட்டுது. அவர் வரும் வரை ஒரு பாடலை கேட்போம்.
Oh okay.
தூய ஆவியே, துணையாய் வாருமே. வாழ்வின் பாதையில் வழித்துணை தாருமே. தூய ஆவியே, துணையாய் வாருமே. வாழ்வின் பாதையில் வழித்துணை தாருமே. வாருமே தூய ஆவியே, உமது ஆற்றலால் நிரப்பிடுமே. உலகமே புதியதாய் உணரும் வரங்களை ஈந்திடுமே. தூய ஆவியே, துணையாய் வாருமே. வாழ்வின் பாதையில் வழித்துணை தாருமே.
பகை இருள் நீக்கிடும் அருட்சுடரே, அழுகையில் ஆறுதலானவரே. பகை இருள் நீக்கிடும் அருட்சுடரே, அழுகையில் ஆறுதலானவரே. அருவியின் அருகினில் மரம் போல நற்கனி தந்து வாழ்ந்திட உதவிடுமே. அருவியின் அருகினில் மரம் போல நற்கனி தந்து வாழ்ந்திட உதவிடுமே.